அருட்பெரும்ஜோதி ஆனந்த வணக்கம். இல்லத்தில் சங்கடங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. சொந்த வீடு கட்ட முடியல, கட்டிய வீடு அறகுறையாக இருக்கு, எதிர்பார்க்கக்கூடிய லோன் கிடைக்காம இருக்கு, உறவுகள் பிரச்சனை இருக்கிறவங்க சனிமகா பிரதோஷத்தன்று சூட்சமமாக ஒரு பரிகாரத்தை செய்தால் எல்லா பிரச்சனையும் மிக விரைவில் சரியாகும். சுபகிருது ஆண்டின் கடைசி சனிமகா பிரதோஷம் வரும் ஏப்ரல் ஆறாம் தேதி வர இருக்கின்றது. பிரதோஷ நேரமான நாலு மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள எங்கு சிவநாமங்கள் ஒலிக்கின்றார்களோ, சிவ பூஜைகள் செய்கிறார்களோ, லிங்க அபிஷேகங்கள் செய்கிறார்களோ, அங்கு தேவர்களும் தேவதைகளும் சக்திகளும் சித்தர்களும் வருவார்கள், ஆசிகளை வழங்குவார்கள். அப்பேற்பட்ட சனி மகா பிரதோஷம். ஒரு பிரதோஷ விரதம் இருந்தாவே பெரும் பலன் கிடைக்கும். ஒரு சனி மகா பிரதோஷம் நீங்க விரதம் இருந்தீங்கன்னா பனிரெண்டு பிரதோஷத்திற்கு விரதம் இருந்த பலன் கிடைக்கும். சனிதோஷம் நீங்கும். சனி கிரகங்கள் சார்ந்திருக்கக்கூடிய தடைகள், ஏழரை சனி சார்ந்த பிரச்சனைகளும் தீரும். என்ன செய்யணும்? வரும் சனிக்கிழமை காலையில ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள், பெண்கள் மஞ்சள் தேய்த்து குளியுங்கள். காலை முதல் மாலை வரைக்கும் மனதுக்குள் சிவ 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 மந்திரங்களையே ஜபம் செய்யுங்கள். அன்று எப்படியாவது வில்வ இலையை உங்க பேக்கெட்லேயே வச்சுட்டு அந்த நாளில் எல்லா வேலையும் செய்யுங்க. மாலை ஒரு மூன்றரை மணிக்கு மீண்டும் ஒரு முறை குளித்து விட்டு வீட்டில் வழிபடுற வழிமுறை தான் நான் சொல்றேன். கோயிலில் போய் வழிபடுறவங்க வழிபடலாம். வீட்டில் வழிபடுறது எப்படின்னா, ஒரு பிள்ளையாரை பிடிச்சு வச்சு மஞ்சள்ல, அதே மாதிரி மஞ்சள்ல ஒரு சிவலிங்கத்தையும் நந்தீஸ்வரரையும் பிடிச்சு வச்சு அதற்கு அவங்களுக்கு முன்னாடி நவதானியத்தாலான சுண்டல், அதற்கு அப்புறம் சிவனுக்கு நம்ம வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் பொறி, பொரியெல்லாம் வச்சு அதற்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய ஏதோ ஒரு இனிப்பை, வெல்லம், கருப்பட்டி, இந்த மாதிரி பிரசாதங்களை தயார் பண்ணி வச்சுட்டு அந்த சிவலிங்கத்திற்கு ஓம் நம சிவாய நம நம சிவாய இந்த மந்திரம் ஒலிக்கக்கூடிய இடத்துல கோடான கோடி தேவர்கள் வருவார்கள் என்கிறார்கள் நமது முன்னோர்கள். அத்தனை மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வில்வத்தால் அர்ச்சனை செய்யுங்க. வில்வம் இல்லாதவங்க திருநீரால் அர்ச்சனை செய்யுங்கள். அதற்கு பிறகு உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடைகள் சரியாகணும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் சரியாகணும்னா ஓம் சிவ சிவ ஓம் மந்திரம் என்னங்க? ஓம் சிவ சிவ ஓம். இது இல்லறத்துல இருக்கிறவங்களும் கூட சொல்ல வேண்டிய சிவ சூட்சம மந்திரம். இந்த மந்திரத்தை சொன்னால் சிவன் வருவார், உங்கள் பிரச்சனையை தீர்ப்பார் என்கிறது சூட்சமம். சிவன் எப்படிங்க வருவார் மந்திரம் சொன்னா அப்படின்னு கேட்டா, இந்த மந்திரம் சொன்னா உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தியே சிவரூபமாக சிவசக்தி ரூபமாக வெளிப்பட்டு உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை சத்தியமாய் நிச்சயமாய் தரும். இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு அதற்கப்புறம் குடும்பத்துல சுபிக்ஷம் நடக்கணும், சுபகாரியம் நடக்கணும், செல்வம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக நந்தி தேவரோட ஒரு சக்தி மிக்க மந்திரம் இருக்கு. அந்த மந்திரத்தை நான் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல டெலிகிராம் லிங்க் அனுப்புறேன். அதுல ஃப்ரீ மெம்பர்ஷிப் ஆயிக்கங்க. அதுல நான் உங்களுக்கு அந்த மந்திரத்தை அனுப்பி விடுறேன். அந்த மந்திரத்தை முழுமையா படிச்சுட்டு விநாயகரையும் சிவலிங்கத்தையும் கரைச்சு வீடு முழுவதும் தெளித்து விட்டு உங்க நெற்றியில வைத்துக் கொள்ளுங்கள். வீட்டில் குழந்தைகள் இருந்தாங்கன்னா இந்த ரெண்டு நெத்திலையும் சென்டர்லையும் வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கப்புறம் பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு பிரித்து கொடுத்துட்டு அந்த வில்வத்தை கொண்டு போய் கொஞ்சம் கொஞ்சோண்டு பூஜை ரூம்லையும் கொஞ்சோண்டு கல்லாப்பெட்டிலையும் வச்சுக்கிட்டு உங்களோட தலகாணி கடியிலையும் வச்சுட்டு இரவு உறங்குங்கள். அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு சிவசிவ மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி அந்த வில்வத்தை உங்கள் பேக்கெட்லேயே ஒரு நாலு நாள் பர்ஸ்லேயே வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்தில் ஏதோ ஒரு விதத்தில் சுபகாரியங்கள் தேடி வரும். யாரோ ஒருத்தர் உதவி செய்ய வருவார். அதன் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் சரியாகும். ஏதோ ஒரு குருவை போய் சந்திப்பீங்க, அவர் ஒரு பிரச்சனையை தீர்த்து தருவார். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கை வளம் பெறும். ஸோ இந்த சக்தி மிக்க அற்புதமான இந்த பிரதோஷ வழிபாட்டை வரும் சனிக்கிழமை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்யுங்கள். பிரதோஷ நேரம் இரண்டு மணி நேரத்தை பயன்படுத்தி கொண்டாலே போதும், பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். ஜாதகத்துல சனி தோஷம் இருக்குது, ஏழரை தோஷம் இருக்குது, ஏதோ ஒரு காரிய தடை இருக்குது, வாகனத்துல விபத்து ஆகிட்டு இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த ரெண்டு மணி நேர வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயமாய் பலன் கிடைக்கும், பயன் கிடைக்கும், பலமும் கிடைக்கும். அனைவரும் இந்த வழிபாட்டை செய்து பயன்பெற வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். யார் இந்த வழிபாட்டை செய்ய போறீங்க? சிவ சிவ அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணிட்டு மறக்காம இந்த பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனிக்கிழமை சென்னையில தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, பயிற்சியில கலந்து கொள்ள, உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகளுக்கான தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை வியாபாரத்துல இருக்கிறவங்க வியாபாரத்தை மிக பெரும் வெற்றிகரமாக நடத்தக்கூடிய வியாபார வசியக்கலை பயிற்சி வகுப்பு நடைபெற இருக்கின்றது சென்னையில. அனைவரும் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். வியாபாரத்துல கோடி கோடியா செல்வத்தை எப்படி குவிக்கலாம் என்பதை இந்த பயிற்சியில் நான் சொல்லித்தர இருக்கின்றேன். கலந்து கொள்ளலாம். ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு இலங்கை கொழும்புவிலும், மே ஒன்றாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு சிங்கப்பூரிலும், மே ஐந்தாம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பு மலேசியாவில் நடைபெற இருக்கின்றது. வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள், என்னை சந்தியுங்கள். உங்கள் வாழ்வு சத்தியமாய் வளம் பெறும். வளம் பெற வேண்டுமென ஸ்ரீ குபேரவிடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. நன்றிகள் கோடி.